ஆசிரியர் ஆசிரியர் பெருமக்களே, காவல்துறையைச் சேர்ந்த உதவி ஆய்வாளர்கள், காவல் ஆவினர்கள் மற்றும் பத்திரிகை நண்பர்கள், வருங்கால தூண்களாகிய மாணவ மாணவியர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை மீண்டும் ஒரு முறை தெரிவிக்கிறேன். வருங்கால தூண்களாகிய ஒன்று உடனே வேகமாக கை தட்டுங்க. அப்ப இதுல இருந்து உங்களுக்கு என்ன புரியுதுன்னா, இந்த நாட்டை விடுவிடுப்பா, எதுவும் சொல்லாதீங்க, அவன் கவனிப்பான் கவனிப்பான். இந்த இன்றைக்கு நாங்க இருக்கோம், அடுத்த ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகள்ல இந்த நாட்டை நிர்வகிக்கக்கூடிய பதவியில யார் இருக்க போறீங்கன்னா நீங்க தான் இருக்க போறீங்க. ஏதோ ஒரு பதவியில இருப்பீங்க. அப்ப அந்த பதவிக்கு நீங்க வர வேணும்னா அந்த வருங்கால ஒரு அதாவது தமிழகத்தையோ இல்ல பாரதத்தையோ ஒரு சிறந்த ஒரு நாடாக நம்ம கொண்டு வாங்கணும்னா, கொண்டு செல்ல வேண்டும் என்றால் உங்களை போன்ற இளைஞர்கள் கையில தான் இருக்கு. ஏன் நாங்க வந்து பள்ளிகள்லையும் கல்லூரிகள்லையும் இது போன்ற விழிப்புணர்வு, அது போதைப் பொருள்கள் ஆகட்டும், இல்ல பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை தடுப்பதற்காகட்டும், இல்லை சாலை விதிகளை கடைபிடிக்கணும் அப்படின்றத சொல்றதாகட்டும். ஏன்னா நாளைக்கு நீங்க தான் ஒரு நிர்வகிக்கக்கூடிய ஒரு பதவிக்கு வரப்போறீங்க. அதனால நாங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள் நீங்க அறிவுரை கூட ஏற்றுக்க வேண்டாம். ஏனென்றால் நாங்கெல்லாம் உங்களை போல மாணவர்களாக இருந்துதான் மேல வந்தோம். நானும் உங்களை போல ஒரு அரசாங்க பள்ளியில தான் படித்தேன், அரசாங்க கல்லூரியில தான் படித்தேன். இந்த அளவுக்கு மேன்மையா வந்திருக்கிற காரணம் என்னுடைய ஒழுக்கம். கல்வியை விட ஒழுக்கம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைக்கு ஏன் நம்ம குறிஞ்சிப்பாடி பகுதியில அந்த பள்ளிகள்ல வந்து இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்னா, மற்ற இப்ப குள்ளஞ்சாவடியில ஒரு மாதம் முன்பு வந்து கூட நான் அரசு மேல்நிலை பள்ளியில நாங்கள் ஒரு சிறு பிரச்சனைக்கோசரம் போய் நாங்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தோம். அதுபோல இங்கே படிக்கக்கூடிய ஒன்பது பத்து பதினொன்று பனிரெண்டு வகுப்பு மாணவர்கள் சரியான பாதையில நீங்க செல்லணும். அது எங்களுடைய கடமை. நீங்க வந்து வேறு பாதையில சென்று விடக் கூடாது அப்படின்ற நோக்கம். சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அது ஒரு பெண்கள் இது ஒரு.